அரசியல் கட்சிக்கு போகாத பிரபலங்களே இல்லைன்னு சொல்லிடலாம் போல இருக்கு. எல்லா பிரபலங்களும் சினிமா நடிகர் நடிகைகள் எல்லாருமே இறுதி காலகட்டத்தில் அரசியலுக்கு போயிடுறாங்க. ஏன்னா அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னால், அவங்களுக்கு ஒரு கௌரவமான நிலை, ஒரு நல்ல பதவி கிடைச்சா போதும், அதே சமயத்தில் ஒரு பாதுகாப்பு கிடைக்கணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க போல இருக்கு. அதனால தான் அவங்க நேராக அரசியல் கட்சிக்கு போயிடுறாங்க. பல நடிகர் நடிகைகள் பல கட்சிகளில் இருக்காங்க. இதில் சில பேர் தான் விதிவிலக்காக இருக்காங்கன்னு சொல்லலாம். ஆனால் இப்போ நடிகை மீனாவும் பார்த்திங்கன்னா இப்போ அநேகமாக ஒரு கட்சியில் சேர போகிறாங்க போல இருக்குது. அவங்க இன்றைக்கி ஒரு பதிவை கொடுத்துருக்காங்க. அதாவது துணை ஜனாதிபதியை சந்தித்து வந்ததாகவும் அவர்கிட்டேருந்து நிறைய கற்றுக்கிட்டதாகவும் ஒரு தகவலை கொடுத்துருக்காங்க. இது வந்து அவங்களும் ஒரு அரசியல் கட்சியை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரிய வருது. அரசியல் கட்சிக்கு போனால் தான் ஒரு பாதுகாப்பு, கௌரவம் அப்படின்லாம் சொல்லி எல்லாருமே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே நிறைய நடிகர் நடிகைகள் ஒவ்வொரு கட்சியிலையும் இருக்காங்க. இப்போ இவங்களும் அந்த மாதிரி ஒரு கட்சிக்கு போக போகிறாங்க போல இருக்குது. எல்லாருமே கட்சியை தான் மைய புள்ளியாக எடுத்துக்கிறாங்க வயசான காலத்தில். இது என்ன காரணம் அப்படிங்கிறது தான் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் அதே சமயத்தில் மக்களுக்கு தொண்டாற்றும் நிலைமையில் தன்னுடைய சொத்தையெல்லாம் எழுதி வச்ச நடிகர் நடிகைகளும் இருக்காங்க. அவங்கெல்லாம் எந்த கட்சியிலையுமே சேரலை. இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொன்னோம்னா, ஜாக்கி சான் வந்து தன்னுடைய பல்லாயிரம் கோடி சொத்தை மக்களுக்கு எழுதி வச்சார். ஏழை மக்களுக்காக எழுதி வச்சுருக்காரு. அவர் எந்த கட்சியும் பற்றி பேசலை, அவர் கட்சியில் ஆர்வமும் இல்லாதவர். மக்களுக்கு உண்மையிலேயே தொண்டாற்றணும்னா இவங்க நிறையா பணம் சம்பாதிச்சிருந்தாங்கன்னா அதை மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு கொடுக்கலாம். கல்வி நிறுவனங்களை ஆரம்பித்து ஏழை மக்களுக்கு தொண்டாற்றலாம். இல்லைன்னா தொழிற்சாலைகளை ஆரம்பித்து அதில் ஏழை மக்களுக்கு உதவி செய்யலாம். இது மாதிரி பல்வேறு உதவிகளை செய்ய முடியும். ஆனால் உண்மையிலேயே அந்த மாதிரியான நோக்கம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா எல்லாருக்குமே நடிகர் நடிகைகளுக்கு பாதுகாப்பு ரொம்ப அவசியமாக இருக்குது. இன்னொன்று, கௌரவமான போஸ்ட்டு கிடச்சுதுன்னா இதை விட சந்தோஷமாக இருக்கும். இப்போ கூட ரீசண்டாக ஒரு பெரிய நடிகர் கட்சி ஆரம்பித்து அந்த கட்சியை ஆரம்பித்தப்ப இந்த கொள்கைகள்லாம் விட்டுட்டார். அதுக்கப்புறமா இப்போ அவருக்கு ஒரு பதவி கிடச்சிருக்கு. எல்லாருக்குமே பதவி ஆசை தான் வருது. நிறையா பணம் சம்பாதிச்சிட்டோன்னா அடுத்து நல்லா பதவி கிடைக்கணும், கௌரவம் கிடைக்கணும், பாதுகாப்பு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் யோசிக்கிறாங்க. இது மாதிரி தான் இப்போ மீனாவும் ஏதோ ஒரு கட்சியை நோக்கி
போய்கிட்டு இருக்காங்க.
என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.